கலைஞரோட இலக்கிய வாரிசு அப்படின்னு சொல்லிட்டு இருந்த Kanimozhi அவர்களுக்கு 2007 வரையும் திமுகலையும் சரி அவங்களோட ஆட்சிகளையும் சரி எந்த பங்குமே கொடுக்கல, எந்த பதவியுமே கொடுக்கல. ஜெயிலுக்கு வெளியில அவங்க தர்ணா பண்ணும்போது karunanithi கூட இருந்த ஒரே குடும்பத்தை உறுப்பினர்னு பார்த்தா அது Kanimozhi மட்டும்தான். இந்த நிமிஷம் வரையும் வந்து அவங்களை வந்து டெல்லி அரசியல் மட்டுமே பார்க்க வச்சுட்டு stalin ஓட திறமைன்னு தான் சொல்லணும். அந்த லிஸ்ட்ல கடைசி பேரா தான் Kanimozhi பேர் வச்சிருக்காங்க. அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஜனவரி 5 திமுகவோட இருக்கிற ஒரே பெண் தலைவரான Kanimozhi karunanithi அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். கிட்டத்தட்ட karunanithi காலத்துல இருந்தே இவங்களுக்கு வந்து உரிய அங்கீகாரமோ இல்ல மரியாதையோ கிடைச்சிருக்கா திமுக அப்படின்னு பார்த்தா இல்லதான் சொல்லுவேன். என்ன காரணம்னா, கலைஞரோட இலக்கிய வாரிசு அப்படின்னு சொல்லிட்டு இருந்த Kanimozhi அவர்களுக்கு 2007 வரையும் திமுகலையும் சரி அவங்களோட ஆட்சிகளையும் சரி எந்த பங்குமே கொடுக்கல, எந்த பதவியுமே கொடுக்கல. 2007ல கிட்டத்தட்ட stalin அவர்லாம் வந்து எம்எல்ஏ ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன். ஆமா, 7 வருஷத்துக்கு முன்னாடியே எம்எல்ஏ ஆயிட்டாங்க. ஆனா Kanimozhi அவர்களுக்கு 2007 வரை எந்த அங்கீகாரமே கிடைக்காம இருந்தது காரணம் என்னன்னு தெரியல. ஆனா அதுக்கு நேர் ஆப்போசிட்டா Kanimozhi அவர்கள் karunanithi அவர்களுக்கும் திமுகவுக்கும் அவங்க என்னென்ன பண்ணிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, அவங்க கொள்கை ரீதியாகவும் சரி இல்ல குடும்ப ரீதியாகவும் சரி அவங்களுக்கு வந்து karunanithiக்கும் சரி திமுகவும் மிகப்பெரிய சப்போர்ட்டா தான் முன்னிலையில இருந்திருக்காங்க. குறிப்பிட்ட சொல்லணும்னா karunanithi அவர்களை ஒரு பால கேஸ்ல, அதாவது பாலத்துல ஊழல் கேஸ்ல அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்கும்போது ஜெயிலுக்கு வெளியில அவங்க தர்ணா பண்ணும்போது karunanithi கூட இருந்த ஒரே குடும்பத்தை உறுப்பினர்னு பார்த்தா அது Kanimozhi மட்டும்தான். அந்த அந்த நிமிஷம் வரையுமே எனக்கு தெரிஞ்ச karunanithi அவர்கள் Kanimozhi அவர்களுக்கு ஒரு குடும்ப ரீதியாகவும் சரி அரசியல் ரீதியாகவும் சரி எந்த ஒரு அங்கீகாரமுமே கொடுக்கல. சொல்ல போனா பல இடங்கள்ல அவங்க வந்து தன்னோட மகளா கூட சில இடங்கள்ல சொல்லலைங்கிறதா அந்த காலத்து வரலாறு சொல்லுது. இப்படி 2007ல மாநில உறுப்பினராக ஆக்கப்பட்ட Kanimozhi அவர்கள் இந்த நிமிஷம் வரையும் வந்து அவங்க வந்து டெல்லி அரசியல் மட்டுமே பார்க்க வச்சுட்டு stalin ஓட திறமைன்னு தான் சொல்லணும். என்ன காரணம்னா, ஒருவேளை Kanimozhi அவர்கள் வந்து தமிழ்நாடு அரசியலுக்குள்ள வந்தா தனக்குண்டான இடம் பறி போயிடுமோ அப்படின்னு நினைச்சாரா என்னவோ தெரியல. இந்த நிமிஷம் வரை அவங்களுக்கு வந்து டெல்லி அரசியல்ல மட்டுமே தான் அவங்கள வச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்னு சொல்ல போனா stalin அவர்கள் திமுகவுக்கு செய்த தியாகத்தை விட Kanimozhi அவர்கள் செஞ்ச தியாகம் தான் அதிகம்னு சொல்லுவேன். ஏன்னா stalin அவர்கள் மிசா காலத்தை பார்த்திருக்கோம், அவங்க வந்து ஜெயில் பார்த்துருக்காரு, அவர் படாத கஷ்டமா அப்படின்னு திமுக முட்டு கொடுப்பாங்க. ஆனா திமுகவுக்கு பலிகடாவா ஆக்கப்பட்டது Kanimozhi அவர்கள் தான். ஏன்னா திகார் ஜெயில கிட்டத்தட்ட 6 மாச காலம் ஜெயில இருந்துட்டு வந்த ஒரே தலைவர் Kanimozhi அவர்கள் தான். ஆனா அந்த கேஸுக்கு பின்புலம் என்ன இருந்துச்சு, யார் யார் அதனால பயன்பட்டாங்க அப்படின்ற கேஸ்லாம் வந்து எல்லாருக்குமே தெரியும், அதுக்குள்ள நம்ம போக வேணாம். ஆனா Kanimozhi அவர்கள் செஞ்ச தியாகம் வந்து கடைசி வரையும் போற்றவும் படல, அவங்களுக்கு உண்டான பதவி இந்த நிமிஷம் வரையும் கொடுக்கலன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா karunanithi காலத்துல தான் அப்படி இருந்துச்சுன்னா அடுத்து stalin காலத்துல சுத்தம் காலி. என்னன்னாக்கா karunanithi காலத்துல இருந்ததுனாலாச்சும் அவங்க வந்து மாநில உறுப்பினர் ஆனாங்க. ஒருவேளை karunanithi வந்து அவங்க வந்து மாநில உறுப்பினர் ஆக்காம போயிருந்தாங்கன்னா இப்ப அந்த அழகிரி அவர்களை எப்படி ஒதுக்கி வச்சிருக்காரோ stalin, அது மாதிரிதான் வந்து Kanimozhi அவர்களையும் ஒதுக்கி வச்சிருப்பாரோ என்னவோ தெரியல. ஒரு பக்கம் இப்படி stalin தான் ஒதுக்கி வச்சு எல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னும் இப்ப இருக்கிற நிலைமை ரொம்ப மோசம்.
அதாவது தான் பார்த்து வளர்த்த புள்ள அப்படின்னு சொல்ற udhayanithi stalin வந்து தூத்துக்குடிக்கு வந்து ஆய்வு பண்ணிட்டு போறாரு. என்ன ஆய்வு பண்றாருன்னு தெரியல. அதுவும் குறிப்பா இவங்க kanimozhi அவர்கள் இல்லாத போது வந்து ஆய்வு பண்ணிட்டு போறாங்க. என்ன மறைமுகமா சொல்ல வராங்கன்னா, நான் தான் இங்க பெரிய ஆளு, நீ வேணா எம்பியா இருக்கலாம், ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. கொஞ்சம் கம்பேர் பண்ணி பாருங்களேன், ஸ்டாலினோடையும் சரி உதயநிதியோடும் சரி இவங்க Kanimozhiய கொள்கை ரீதியாகவும் சரி, படிப்பு ரீதியாகவும் சரி, இல்ல ஸ்கில்ஸ் சரியும் சரி, இவங்க ரெண்டு பேரை விட kanimozhi அவர்கள் எவ்வளவு மேல். என்ன காரணம்? முதல்ல கொள்கை ரீதியா வருமே. stalin அவர்கள் இப்போ வரையுமே பண்ணிட்டு இருக்கிறது bjp எதிராக நாங்க செயல்படுறோம், bjp வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வரவிடாம பண்ணுவோம், மோடி எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஆனா இதெல்லாம் சொல்லிட்டு மோடி வந்தானா மொத ஆளா வெள்ளை கொடி தூக்கிட்டு போறாரு ஸ்டாலினா தான் இருக்காரு. ஆனா இதே அடுத்து இந்த udhayanithi stalin அவர் என்ன பண்றாரு, நானும் மோடி எதிர்க்கிறேன், மோடி தான் எங்களோட முதல் எதிரி அப்படிலாம் சொல்லிட்டு கேலோ இந்தியாவுக்கு டெல்லிக்கு போறப்ப போய் அவர் தான் கூப்பிட்டு வராங்க. ஏன் இங்க திமுக யாருமே இல்லையா, இல்ல தமிழ்நாட்டுல யாருமே பெரிய ஆளுங்க இல்லையா, அவங்கள வச்சுலாம் இந்த கேலோ இந்தியா நடத்த முடியாதா? இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது kanimozhi அவர்களை பாருங்க, கொண்ட கொள்கை இதுவரையும் மாறினதே கிடையாது. bjp எந்த சகவாசமும் வச்சுக்கிட்டு கிடையாது. இத்தனைக்கு stalin அவர்களுக்கும் udhayanithi stalin அவர்களுக்கும் மோடி அவர்களுக்கு ஆக்சஸ் கம்மியா இருந்திருக்கும். ஆனா எம்பியா இருக்கிற kanimozhi என்னைக்குமே மோடி அவர்களுடையோ இல்ல bjp கூடயோ சமரசமா ஈடுபட்டதா எங்கேயுமே பார்த்தது கிடையாது. பேட்டிகள்ல கூட எந்த ஒரு கொள்கைக்குள்ளேயும் விட்டு கொடுத்ததா நம்ம பார்த்ததே கிடையாது. இப்படிதான் ஒரு பக்கம் இருக்கும்போது udhayanithi ஸ்டாலினா இருக்கட்டும் இல்ல stalin அவர்களா இருக்கட்டும், மறுபடியும் மறுபடியும் எந்த பொசிஷனுமே kanimozhi அவர்கள் கொடுக்காம இருக்காங்க. நீங்க வேணா சொல்லலாம் இவங்க வந்து துணை பொதுச் செயலாளர் தான் இருக்காங்க திமுக அப்படிங்கலாம். நீங்க திமுகவோட அபிஷியல் வெப்சைட்டை போய் பாருங்களேன், இவங்களோட பெண்களுக்கு கொடுக்குற முன்னுரிமை என்னன்னு தெரிஞ்சு போயிடும். கிட்டத்தட்ட 5 பேர் வந்து துணை பொதுச் செயலாளராக இருக்காங்க திமுக. அந்த லிஸ்ட்ல கடைசி பேரா தான் kanimozhi பேர் வச்சிருக்காங்க. ஒரு பேருக்கு இருந்துட்டு போட்டோம் அப்படின்ட்டு. எந்த லட்சணத்துல நீங்க வந்து பெண்ணுக்கு உரிமை கொடுக்குறீங்க, எந்த அளவுக்கு ஈக்குவலா நீங்க மதிக்கிறீங்க, இதை பார்த்தாலே தெரியல. சொல்ல போனா திமுக குஷ்பு அவர்கள் இருக்கும்போது அவங்களுக்கு கொடுத்த மரியாதை கூட இந்த நிமிஷம் வர kanimozhi கொடுக்கலங்கிறது தான் உண்மை. பாவம், எல்லா தகுதிகளும் இருந்து இந்த நிமிஷம் வர ஒரு தலைவர் பதவிக்கு வராத kanimozhi அவர்களை பார்க்கும்போது நம்ம கொஞ்சம் வேதனையாக தான் இருக்கு. சொல்ல போனா stalin அவர்கள் இருக்க வேண்டிய இடம், அதாவது திமுக தலைவரா இருக்க வேண்டிய இடம் Kanimozhiக்கு தான் பொருந்துங்கிறேன். ஒரு பக்கம் தலைவரா வர்றது இருக்கட்டும், அவங்களுக்குன்னு தனியா ஒரு சின்ன ஒரு குரூப்பிசம் கூட ஃபார்ம் பண்ண கூடாத அளவுக்கு கரெக்டா stalin அவர் மெயின்டைன் பண்ணியிருக்காரு. ஏன்னா இந்த திருச்சி சூர்யான்னு ஒருத்தர் இருப்பார்ல, அவரு கட்சியை விட்டு விலக்கப்பட்டதுக்கோ காரணம், மெயின் காரணமே இவர் வந்து Kanimozhiயோட விசுவாசியா இருக்காருங்க தான். ஏன்னா kanimozhi ஒருவேளை தமிழ்நாடு அரசியலுக்குள்ளேயோ இல்ல அவங்களுக்குன்னு ஒரு குரூப் ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா ஸ்டாலினோட குட்டும் udhayanithi குட்டுமே வந்து வெளிப்பட்டு போயிடும். அவங்க full and full take over பண்ணுவாங்க. ஏன்னா இவங்க karunanithiயோட இலக்கிய வாரிசாவும் அரசியல் வாரிசாவும் கிட்டத்தட்ட பார்க்கப்பட்டது kanimozhi. அந்த நேரத்துல kanimozhi அவர்கள் அரசியல வராத பட்சப்பையே வந்து karunanithi அவர்களின் வாரிசு யாரும் பார்த்தா 2% பேர் வந்து சொல்லியிருந்தது kanimozhi அவரோட பேர். இது மாதிரி வரலாற்றுல நிறைய இடங்கள்ல kanimozhi அவர்களை புறக்கணித்திருந்தாலுமே இந்த நிமிஷம் வரையும் சரி, இன்னைக்கு குறைஞ்சபட்சம் பதவி தான் கொடுக்கல, இன்னைக்கு ஒரு வாழ்த்து கூட அவங்களால சொல்ல முடியாது. stalin அவர்கள் இன்னை வரையும் இப்ப வரையுமே வந்து ட்விட்டர்ல ஒரு வாழ்த்து தெரிவிக்கல. இவங்க kanimozhi அவர்கள் தான் வந்து கிளம்பி போய் அவங்களுக்கு வாழ்த்து வாங்கிட்டு வந்திருக்காங்க.
udhayanithi stalin அதுக்கு ஒரு கட்டத்துக்கு மேல ரொம்ப கொடுமையான விஷயம் என்னன்னாக்கா, இந்த நிமிஷம் வரையும் வாழ்த்து செய்தியும் சொல்லல, ஒரு வீடியோ கூட ரிலீஸ் பண்ணல. கேட்டா நாங்க ஃபோன் பண்ணி விஷ் பண்ணிருப்போம் அப்படிம்பாங்க. துரைமுருகன் அவரே வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வாழ்த்து சொன்னவர். ஒருவேளை அவங்க அத்தையுமே வந்து வீட்டுக்கு வர வச்சு வாழ்த்து சொல்லணும்னு இருக்காரோ என்னவோ தெரியல. 2026 மாற்றம் திமுக ஆட்சியிலையும் வரணும், திமுகலையும் வரணும்னு வேண்டிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
குட்டுப்பட்டு குட்டுப்பட்ட கூட்டம் குனிந்த கதை போதும், பொறுமை மீறும் போது.